திருச்சி விமான நிலையத்தில் தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட புதிய முனைய திறப்பு விழா ஜனவரி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளதாகவும், இதில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. புதிதாக கட்டப்பட்டுள்ள திருச்சி விமான நிலைய ஒருங்கிணைந்த முனையம் அறுபதாயிரத்து எழுநூற்று இருபத்தி மூன்று சதுர மீட்டர் பரப்பளவில் இரண்டு அடுக்குகளைக் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரே சமயத்தில் நான்காயிரம் சர்வதேச பயணிகள், ஆயிரத்து ஐநூறு உள்நாட்டு பயணிகளை கையாள முடியும் என்று கூறப்படுகிறது.
பிரபாஸ் நடிப்பில் வெளியாகியுள்ள சலார் திரைப்படம் முதல் நாள் உலக அளவில் நூற்று எழுபத்தெட்டு புள்ளி ஏழு கோடியை வசூலித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்த ஆண்டின் அதிகபட்ச முதல் நாள் வசூல் சாதனை என்பது குறிப்பிடத்தக்கது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இப்படம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு டிசம்பர் இருபத்திரண்டு திரையரங்குகளில் பான் இந்தியா முறையில் வெளியானது.
கடந்த ஓராண்டாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்ட நகைச்சுவை நடிகர் போண்டா மணி காலமானார். அவருக்கு வயது அறுபது. இலங்கையை பூர்வீகமாகக் கொண்ட போண்டா மணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு வெளியான பவுனு பவுனுதான் என்ற பாக்யராஜ் படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து சிறிய கதாபாத்திரம் தொடங்கி காமெடி நடிகராக பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து புகழ் பெற்றார். போண்டா மணியின் மறைவுக்கு சமூக வலைதளங்களில் பிரபலங்கள், ரசிகர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்தாறாவது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி அதிமுக சார்பில் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியினர் மரியாதை செலுத்தினர். தமிழகத்தில் இல்லையென்ற சொல்லை இல்லாமல் ஆக்கிட அயராது பாடுபட்ட பாரத ரத்னா, ஏழை எளிய மக்களின் வலிகள் அறிந்து வளர்ச்சி திட்டங்கள் வகுத்த தன்னலமற்ற தனித்தலைவர், சத்துணவு தந்திட்ட சரித்திர நாயகர் என்றும் கோடிக்கணக்கான தமிழக மக்கள் நெஞ்சங்களில் வாழும் மன்னாதி மன்னன் மைனேஜர் ஆவார்.
கோவிட் மாறுபாடு அதிகரித்ததும் ஜேஎன் ஒன்று மாறுபாடு கண்டறியப்பட்டுள்ள நிலையில் கோவிட் பரவலை கட்டுப்படுத்த கூடுதலாக நான்காவது தடுப்பூசி அவசியமில்லை. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் மற்றும் அதே வயதிலுள்ள ஆபத்தான நோயுள்ள இதுவரை ஒரு தடுப்பூசி கூட போடாதவர்கள் மூன்றாவது தடுப்பூசி எடுத்துக் கொள்ளலாம். சாதாரண மக்களுக்கு நான்காவது தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் முன்னெச்சரிக்கைகளை அறிவிப்போம். மக்கள் பீதியடைய தேவையில்லை என்று மூத்த சுகாதாரத்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். குளிர்காலம் நெருங்குவதால் ஜேஎன் ஒன்று பாதிப்பு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். மக்கள் பீதியடைய தேவையில்லை.
வயது மூத்தவர்கள் முகக்கவசம் அணிவது உள்ளிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைக்கிறோம். அதிர்ஷ்டவசமாக இந்த ஒமிக்ரான் மாறுபாடு மருத்துவமனையில் சேரும் அளவுக்கு தீவிரமாக இல்லை. காய்ச்சல், மூக்கில் இருந்து சளி ஒழுகுதல், இருமல், சில நேரங்களில் வயிற்றுப்போக்கு, உடல் வலி ஆகிய அறிகுறிகளைக் கொண்ட ஜேஎன் ஒன்று துணை மாறுபாடு ஒரு வாரத்தில் குணமாகிவிடும்.
உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் உள்ள வேளாங்கண்ணி, தூத்துக்குடி, சென்னை, சாந்தோம், திருச்சி, மதுரை, நெல்லை, கோவை, தஞ்சை, கொடைக்கானல், குமரி, காஞ்சிபுரம், புதுச்சேரி, உதகை உட்பட பல்வேறு இடங்களில் அமைந்துள்ள தேவாலயங்களில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இயேசு கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு தேவாலயங்கள் அனைத்தும் வண்ணமயமாக காட்சியளித்தது. தொடர்ந்து சிறப்பு திருப்பலியும் நடைபெற்றது.
தொடர் விடுமுறை மற்றும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டை கொண்டாட நீலகிரி மாவட்டத்துக்கு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்துக்கு ஏப்ரல், மே மாதங்களில் முதல் சீசன், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் இரண்டாவது சீசன் மற்றும் தீபாவளி, கிறிஸ்துமஸ் உட்பட பண்டிகை தினங்களில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிக அளவில் இருக்கும். இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் பள்ளிகளில் அரையாண்டு தேர்வு விடுமுறை விடப்பட்டுள்ளதால் கடந்த இரண்டு நாட்களாக சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. உதகை மட்டுமின்றி குன்னூர் சிம்ஸ் பூங்கா, கோத்தகிரி, முதுமலை உட்பட பல்வேறு இடங்களிலும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் காணப்பட்டனர். பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் சொந்த வாகனங்களில் வந்ததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க இருநூறு போலீசார் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
சாதனைக்கும் சாதிக்கவும் வயது தடையில்லை என்பதை நிரூபித்துள்ளார் திருப்பூரை சேர்ந்த இரண்டரை வயது சிறுமி அவிர்ணா. பெற்றோர் இருவரது ஊக்கத்தால் சிறுமி Avirna India book of records, Kalam world record புத்தகங்களில் இடம் பிடித்துள்ளார். பாடப்புத்தகங்களை படிக்க பள்ளிக்குச் செல்லும் முன்பே சாதனை புத்தகத்தில் மிளிரத் தொடங்கியுள்ளார் சிறுமி அவிர்ணா. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் ரேடியோ, டீசல் இன்ஜின், தொலைக்காட்சி, அலைபேசிகள், மின்சாரம், ஹெலிகாப்டர், சீலிங் பேன் வரை என அத்தனை கண்டுபிடிப்பாளர்களின் பெயர்களையும் மிக சர்வசாதாரணமாக கூறி அசத்துகிறார் சிறுமி அவிர்ணா. இது மட்டுமில்லை, ஆங்கில மொழித்திறனில் அசத்துகிறார். ஆங்கிலத்தில் கதை சொல்கிறார், பாடல் பாடுகிறார். வாழ்த்துக்கள் அவிர்ணா.
பெரியாரின் ஐம்பதாவது நினைவு நாளையொட்டி அவருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் அரசியல் கட்சித் தலைவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பண்பாட்டு ரீதியாக ஒடுக்கப்பட்டு அடையாளங்கள் சிதைக்கப்பட்ட தமிழினத்தின் சுயமரியாதையை தட்டி எழுப்பி சமத்துவ நெறியே தமிழர் நெறி என பகுத்தறிவு பாதையில் நம்மையெல்லாம் நடைபோடச் செய்த பெரியாரின் புகழை போற்றுவோம் என முதல்வர் கூறியுள்ளார்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் கிராமிற்கு பதினைந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தேழாயிரத்து நூற்றி அறுபது ரூபாயாக விற்கப்படுகின்றது.
இன்று வெள்ளி விலை கிராமிற்கு முப்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தொரு ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது.